நான் நாகமரை போனோம். அதுதான் பஸ் காத்துன்னு இருக்கிறேன். ரெண்டாம் நம்பர் பஸ் வரும்னு. இங்கே எல்லா ஜனங்களும் அதுக்கு தான் காத்துன்னு இருக்காங்க. Nagamarai, Eriyur, Thoppur தானே இது? தொப்பூர், தொப்பூர் காட், தொப்பூர் ஊர். தொப்பூர்லேருந்து ஏற்காடுக்கு பஸ் இருக்கா? தொப்பூர்லேருந்து ஏற்காடு கிட்ட தான். அங்கே ரோடு இருக்குது, ஃபாரஸ்ட் ரோடு. ஆனால் பஸ் இருக்கா தொப்பூர்லேருந்து ஏற்காடு? ஸோ ரெண்டாம் நம்பர் பஸ்ஸு காத்துன்னு இருக்கிறேன். எல்லாரும் அதுக்கு தான் காத்துன்னு இருக்காங்க. என்ன கூட்டம், என்ன கூட்டம்! ரெண்டு நாற்பதுக்கு வந்தாங்க. பஸ் டோர்லாம் நல்லா பெருசாக இருக்குது, என்ட்ரன்ஸு. ஒகேனக்கல் ரோடு, இது வந்து நாகமரை ரோடு. டோர் டோர் நல்லா வைடாக இருக்குது. அதனால் பஸ் ரொம்ப கம்மி. அந்த நாகமரைன்றது காவேரி ரிவர் பேங்க்கு. ரைட்டில் போனால் யமனூர். யமனூர் வந்துட்டு அதுவும் காவேரி கரை தான், ஒரே ஒரு பஸ் தானே. அந்த பக்கம் போனால் அந்த பாலார், பாலார் ஜங்ஷன்னு, ஒகேனக்கல், கர்நாடகா சைடு ஒகேனக்கல் அந்த ரோடு போய் ஜாயின் ஆகும். ஸோ பிரிட்ஜெல்லாம் இல்லை, அதுதான் கஷ்டம் ஜனங்களுக்கு. ஃபுல் ஃபாரஸ்ட்டு அந்த பக்கம் தான் எல்லாம் ஒகேனக்கல் ஃபாரஸ்ட்டு, மலை மகதேஸ்வரி பெட்டா ஃபாரஸ்ட்.
அந்த பக்கம் போனால் சிகரனஹள்ளி ஃபாரஸ்ட், அர்ஜனஹள்ளி, சிகரனஹள்ளி எல்லாம் ஹள்ளி, இல்லை ஹள்ளிகள் இது ಅಲ್ಲಿ. சிகரனஹள்ளி ஃபாரஸ்ட் பக்கத்துலேயே காவேரி நதி. ಆ ಕಡೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಗೋಪಿನಾಥಮ್, ಗೋಪಿನಾಥಮ್ ಹೊಗನೇಕಲ್ ಫಾಲ್ಸ್. இப்போ போச்சு சிகரலஹள்ளி. அந்த சிகரலஹள்ளி ரோடு மேப்பில் பார்த்தா ஒரு சின்ன ரோடு போகுது, ஃபாரஸ்ட் ரோடு போயிட்டு ஒகேனக்கல் ஜாயின் ஆகுது. ஸோ பஸ் இருக்குது அந்த ரூட்டில், யாருன்னா தெரிஞ்ச சொல்லுங்கள். Lot of forest roads here and there is one village right next to Gopinatham on this side of Kaveri river in on Tamil Nadu side. Gopinatham is Karnataka side, but there are no roads to that village. So people have to go to Gopinatham and take uh, Coracle. Lot of villages, lot of uh, small forest roads. I have explored uh, some of it in uh, some twenty years back on my bike from Hogenakkal Falls. I came on bike, I crossed the Kaveri River using Coracle, fifty rupees they took. And uh, Gopinatham and all I have explored, but uh, here this side I have not explored. Eriyur பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்க. இங்கேருந்து ராமகுண்டனஹள்ளி, சேலம், மேச்சேரி, மேச்சேரி பஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் பஸ் எதுவும் காணோம், ரோடு இருக்குது. எல்லாம் ஃபாரஸ்ட்டு. என்ன ஆஃபீஸு? Block education.
B D
ஆ bus புது பஸ், அதனால ஸ்லோவாக போகிறாங்க. புது பஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்லோவாக போகிறாங்க. பாலக்கோட்லேருந்து பென்னாகரம் பழைய பஸ்ஸு, அவங்க ஸ்லோவாக வந்தாங்க, சரி ஏதோ வந்துட்டாங்க. இவங்க புது பஸ் கொடுத்துருக்காங்க. தான் நெருப்பூர்.
Forest ಹೋಗುತ್ತೆ ரோடு. அந்த ரைட் ரோடு வந்து ஒட்டனூர் போகும். அங்கேயும் ஒரு ஃபெரி சர்வீஸ் இருக்குது, ஃபாரஸ்ட். அந்த ரோடு ஒட்டனூர் யமனூர் போகும். ஒட்டனூர்லேயும் ஒரு ஃபெரி சர்வீஸ் இருக்குது, கோட்டையூருக்கும் அதுக்கும். Kaveri Kaveri back waters, Mettur dam back water. Nagamarai dead end. இதான் பஸ் வந்தது நாகமரை. கிளம்பிட்டாங்க டக்குன்னு. Coracle. So that's it. Now I'll uh, cross River Kaveri in this.